கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? ஏழைகளுக்கு, தரித்திரருக்கு, சிறுமைப்பட்டவர்களுக்கு, ஒன்றும் இல்லாதவர்களுக்கு, ஆகாரத்திற்காக அங்கலாய்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நம்முடைய கையை திறந்து கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் தேவ ஜனமே, ஏழைக்கு கொடுப்பது ஆசிர்வாதம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஏழைக்கு கொடுக்கும் போது கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். ஏழைக்கு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார் என்பதை எல்லாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நாம் அநேகர் அறிந்திராத ஒன்று என்ன தெரியுமா? ஏழைகளுக்கு கொடுக்காமல் இருப்பது. அதாவது வசனம் தெளிவாய் சொல்கிறது, தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வருமாம். அதாவது ஒரு சாபம் என்று சொல்லவில்லை, அநேக சாபங்கள் வரும் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, அப்படி என்றால் சற்று யோசித்து பாருங்கள். எத்தனை நாட்கள் தெரு ஓரங்களில் இருப்பவர்கள் நம்மிடத்தில் உதவி என்று கேட்டிருக்கிறார்கள். அவர்களில் எத்தனை பேருக்கு நம் கண்களை விலக்கி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். மாற்றுகிறவர்கள் உண்டுதான், ஆனால் அவற்றின் மத்தியில் உண்மையாய் தேவையோடு இருக்கிற எத்தனை பேருக்கு நாம் கண்களை விலக்கி இருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அதை எல்லாம் அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, அநேக நேரத்தில் நான் கடந்து போகும்போது எத்தனையோ பேர் என்னை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் வேலைக்கு தாமதம் ஆகிறது என்பதற்காக எத்தனையோ நாட்கள் அப்படி சென்று விட்டேன், என்னை மன்னியும் என்று ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். தேவ ஜனமே, சில நேரத்தில் நம் ஜெபங்களுக்கு பதில் வராமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஏழைகளுக்கு தன் கண்களை விலக்குகிறவன் மேல் அநேக சாபங்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறதே. அது என்ன சாபம் என்று வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் நம் ஜெபத்திற்கு பதில் வராமல் இருப்பதற்கு கூட ஒரு சாபம் தானே. ஆகவே இந்த நாளில் உங்களுடைய கண்களை ஏழைகளுக்கு விலக்குவதை விட்டுவிடுங்கள். முடிந்த அளவிற்கு உங்களால் இயன்ற மட்டும் உங்களிடத்தில் உதவி என்று கேட்கிற உண்மையான ஏழைகளுக்கு உதவி செய்ய முன் வாருங்கள். ஆண்டவர் அதைத்தான் இன்றைக்கு உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஏழைக்கு கொடுக்கும் போது அது கர்த்தருக்கு கொடுப்பது மாத்திரம் அல்ல, ஏழைக்கு நீங்கள் கொடுக்கும் போது அது ஆண்டவரை மகிழ்ச்சியாக்குகிறதா இருக்கிறது. தேவ ஜனமே, ஒருவேளை இதுவரை நம் கண்களை மறைத்து சாபங்களை நாம் சம்பாதித்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு, ஆண்டவரே என் சாபங்களை மாற்றும், இனி நான் என் கண்களை ஏழைகளை விட்டு விலக்க மாட்டேன் என்று ஒரு தீர்மானத்தோடு என்று கடந்து போங்கள். நிச்சயம் உங்களுடைய சாபங்கள் எல்லாம் ஆசிர்வாதமாய் மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.